திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளலாரின் சிந்தனை வரிகள். கடவுளின் பெருமையை பேசினால் வாய் மணக்கும். கோயிலுக்குச் சென்று அவரை தரிசித்தால் மனம் குளிரும். நானே பெரியவன் என்று இருமாப்பு கொள்வது நல்லதல்ல. பிழைப்புக்காக குணம் இல்லாதவனின் வீட்டு வாசலில் நாய் போல இருப்பது கூடாது. உண்மையை மட்டும் பேசுங்கள், அது உங்களின் கௌரவத்தை பாதுகாக்கும். பகல் உணவுக்குப் பின் சிறிது நேரம் ஓய்வெடுங்கள். இரவு உணவுக்குப் பின் சிறிது தூரம் நடந்து வாருங்கள். இது மனதுக்கும் உடலுக்கும் நல்லது. நீங்கள் எந்தச் செயலில் ஈடுபட்டாலும் அதில் பிறருக்கு இடையூறில்லாத விதத்தில் பார்த்துக் கொள்ளுங்கள். சூரியன் தினமும் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவன் பின்னால் காலமும் ஒவ்வொரு நாளாய் விரைந்து ஓடுகிறது. எத்தனை படிகள் என்று மலைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் கடந்து மேலேறிவிடலாம். முயற்சியை கைவிடாதீர்கள். உடம்பில் இருக்கும் உயிர் ஒன்றுதான். அதுபோல இந்த உலகத்தில் இருக்கும் கடவுளும் ஒருவர்தான். உயிர் கருணை இல்லாதவர் செய்யும் வழிபாடும் தியானமும் எதற்கும் பயன்படாது. பொய் சொல்வதையும் இட்டுக்கட்டி பேசுவதையும் தவிர்த்து விடுங்கள். நடுவுநிலை தவறாமல் உண்மையை மட்டும் பேசுங்கள். உள்ளத்தில் தூய்மை இருக்குமானால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருக்கம் உண்டாகிவிடும். அறிவால் கடவுளை ஒருபோதும் அளக்க முடியாது. ஆனால் நம் முயற்சிக்கு தகுந்தாற்போல அவன் நம்மிடம் வெளிப்படுவான். கருணை உள்ளத்தில் ஊற்றாய் பெருகட்டும், உடம்பெங்கும் வழிந்தோடட்டும். பொய்யை மெய்யாக்கி போற்றத் தெரிந்தவர்கள் வணங்கி நிற்பது ஒரு தெய்வமே அல்ல, வழியாய் கொண்டதும் ஒரு வழி அல்ல. பொய், பொறாமை, கபடம் போன்ற தீய குணங்களை கடவுள் வழிபாட்டால் மட்டுமே அகற்ற முடியும். நல்ல எண்ணத்தோடு இருங்கள், அதுவே நடத்தையை பாதுகாக்கும். உயிர்கள் மீது அன்பு செலுத்துவதே கடவுள் விரும்பும் சிறந்த வழிபாடு. பிறருடைய பசியைப் போக்குவதோடு நமது கடமை முடிந்து விடுவதில்லை. அவர்களின் துன்பத்தையும் களைய முயற்சிக்க வேண்டும். கற்பனை அனைத்தையும் கடந்தவன் இறைவன். அவனை நம் கற்பனை எல்லைக்குள் கொண்டுவர இயலாது.